கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுகுறிக்கி கிராமத்தில் அமைந்துள்ள சக்தி விநாயகர், ஸ்ரீ பாலமுருக கந்தவேலவன், ஸ்ரீ எல்லம்மாள் ஆகிய திருக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு 108 பால்குடம் பவனி நடைபெற்றது. இதில் சிவன், பார்வதி வேடமணிந்த பக்தர்கள் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுகுறிக்கி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ பாலமுருக கந்தவேலன், ஸ்ரீ எல்லம்மாள் ஆகிய திருக்கோவில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு 108 பால்குடம் பவனி நடைபெற்றது. மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு மங்கள இசையுடன் வேத பாராயணம், கணபதி பூஜை, சங்கல்பம், புண்ணியாத்தனம், கலச ஸ்தாபனம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், பஞ்சசுஸ்தக் சோமம், ருத்ர ஹோமம், முருகர் மூலமந்திர ஜப ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக பூஜைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி தீபாராதனையும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பாலமுருக கந்தவேலனுக்கு 108க்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடங்களுடன் உற்சவ சுவாமிகளுடன் பவனி வந்தனர். இதன் முன்னதாக கல்லுக்குறிக்கி, ஆத்துக்கால்வாய் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்ற இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது சிவன், பார்வதி வேடம் அணிந்து பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றினர். தொடர்ந்து கோவிலில் பாலமுருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை கல்லுக்குறிக்கி ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.